Hi friends, நம்ம இன்னைக்கு சிக்கனையும் நூடுல்ஸையும் வச்சு வீட்லேயே ஒரு சூப்பரான சிக்கன் ஃப்ரை நூடுல்ஸ் ஃப்ரை ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு அரை கிலோ சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு சின்ன சின்ன பீஸாடி வெட்டி கழுவி வச்சுருக்கேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் தயிர், 3/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் வத்தல் தூள், 3/4 ஸ்பூன் கரம் மசாலா, 3/4 ஸ்பூன் மல்லித்தூள், 3/4 ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா, ஒரு 1/2 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டு. இப்போ நூடுல்ஸ் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ரெண்டு பீஸ் மட்டும் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தேவையான அளவுக்கு எடுத்துக்கிடுங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியில் இந்த மேகியை போட்டுக்கலாம். இப்போது இந்த மேகிக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த நூடுல்ஸ் ரொம்ப குழையாமல் நல்லா வேக வச்சு மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ 70% அளவுக்கு நல்லா வேக வச்சிட்டோம். இது போதும், நம்ம எடுத்துருவோம். இப்போ இந்த சிக்கன் மசாலாவில் அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு ட்ரிப் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா முறுமுறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு கொஞ்சம் வெந்துட்டு நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். பின் சைடையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா வெந்துட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்க சிக்கனையும் இதே மாதிரியே பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இதையும் ரெண்டு சைடு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்துட்டு இப்போ இதை நம்ம எடுத்துருவோம். இப்போ எல்லா சிக்கனையும் பொரிச்சு எடுத்தாச்சு. நம்ம ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு கடாயை வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடாகிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ அதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் பெப்பர் சேர்த்துக்கலாம். இப்போது மெதுவாக அந்த முட்டையை கிண்டி விட்டுக்கலாம். முட்டை அந்தளவுக்கு நல்லா வெந்துட்டு இப்போ இதை எடுத்துருவோம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ அதில் நான் கொஞ்சமாக கோஸ் வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். கொஞ்சமாக கேரட் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக கேப்சிகம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக வத்தல் தூள் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக சீரகத்தூள், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகுத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, இந்த காய்கறிக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு, எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதை வந்து காய்கறிகளை வந்து நல்லா வேக வைக்காமல் ஒரு 80% அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு முக்கால்வாசி அளவுக்கு வதக்கி எடுத்துட்டோம். இதில் வந்து கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சில்லி சாஸ் சேர்த்துப்போம். கொஞ்சமாக தக்காளி சாஸ் சேர்த்துப்போம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம முதல்ல பொரிச்சு வச்சுருக்கிற முட்டையை இதில் சேர்த்துருவோம். இப்போ பொரிச்சு வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மேகியை இதில் சேர்த்துருவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சிக்கன் ஃப்ரைடு நூடுல்ஸ் ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்காமல் குழந்தைங்க, எங்கள் வீட்டில் குழந்தைங்க கேட்டதுனால தான் இப்போ நானே இதை பண்ணேன். அது மாதிரி நீங்களும் கடையில் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலேயே பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் நல்லாவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.